Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வீட்டிலையே ரொம்ப டேஸ்டியான egg fried rice தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து நார்மல் ரைஸில் கூட ட்ரை பண்ணலாம், அதுவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். ஃபஸ்ட்டு சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2 முட்டையை வந்து அடித்து ஊற்றிக்கிடலாம். முட்டையை அடித்து ஊற்றிட்டு அது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக மிளகு பொடி, இது எல்லாமே போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. முட்டையை வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து கிண்டக்கூடாது. அது வந்து லைட்டாக தான் நம்ம வந்து அந்த கரண்டியை வச்சு கிண்டணும். அப்படி பண்ணும்போது தான் முட்டை வந்து அங்கங்கே கொஞ்சம் முழுசு முழுசாக தெரியும். அப்போ தான் அந்த சாப்பாட்டில் போடும்போதும் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆகணும். நல்லா வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் அந்த மஞ்சக்கரு வந்து நம்மளுக்கு வந்து தனியாகவே தெரியும் நிறையா இடத்துல. இப்போ நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 7 பல் பூண்டு அதை வந்து பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து குக் பண்ணிவிடுங்க. அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து நல்லா வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் உள்ளி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளேமை வந்து ஹையாக தான் வைக்கணும். அது வந்து நல்லா வந்து குக் ஆகணும். அதனால தான் ஸ்பீடாகவே. இப்போ லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 6 பீன்ஸு, ஒரு பாதி கேரட், இதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து ஒரு 2 நிமிஷம் போட்டுட்டு நான் வந்து தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு காயை மட்டும் நான் அதில் வந்து போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் முழுசாக கட் பண்ணி கூட அப்படியும் போட்டுக்கிடலாம். இதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஒரு 2 கப் அளவுக்கு வேக வச்ச அரிசி, இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான். நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 90% வந்து குக் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துடுங்க. நல்லா ஆறி இருந்தால் தான் அந்த friedrice வந்து நல்லாயிருக்கும். அதனால தான். இப்போ வந்து இந்த ரைஸுக்கு எவ்வளோ சால்ட்டு வேணுமோ அந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இது கூடவே கொஞ்சமாக மிளகு பொடி. மிளகு பொடி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுடுங்க. இப்போ போட்டுட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டை அதையும் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா, வெங்காயத்தாள் அது இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கிடுங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால நான் அதை வந்து போடல. அப்படி இல்லைன்னா மல்லிக்கீரை இருந்துச்சுன்னா கூட அதை கூட போட்டுவிடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லாமே போட்டாச்சு. சூப்பராக friedrice வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.